மக்களே வணக்கம். இன்றைக்கி காலை சாப்பாடு சேமியா, வறுத்த சேமியாவை semiya உப்புமா போல் கிண்டி நம்ம அதுக்கு வந்து கூடுதலாக நிலக்கடலை சட்னி, நிலக்கடலை வத்தல் தேங்காய்லாம் சேர்த்த ஒரு சட்னி, கார சட்னி இந்த சேமியாவுக்கு வச்சு நம்ம சாப்பிட்றது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேரோட அதை சின்ன வயதில் இது பெரிய ஒரு விருப்பமான ஒரு சாப்பாடு சேமியா. எப்போ சேமியாலாம் ரொம்ப நல்லா ஒரு 5வது படிக்கிறதுக்கு மேலே தான் வந்து சேமியாவே முதல் முறையாக சாப்பிட்ருக்கிறேன். அதுக்கு முன்னாடி சேமியாவே சாப்பிட்டதே கிடையாது. அந்த சேமியாவில் சீனி போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப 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 சுவையாக இருக்கும். அது இன்ன வரைக்கும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. சின்ன வயசில் முதல் முறையாக நான் சேமியாவில் சீனி போட்டு சாப்பிட்டது. அது போக இப்போ இன்றைக்கி நம்ம சேமியாவுக்கு நிலக்கடலை சட்னி வச்சுருக்குறோம். நிலக்கடலை, தேங்காய், புளி, பூண்டு, வத்தல் இதெல்லாம் வச்சு அரைச்சி அம்மியில் அரைச்சி அது சட்னியாக வந்து இந்த சேமியா உப்புமாவுக்கு நம்ம சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இன்றைக்கி நம்மளோட சாப்பாடு காலை சாப்பாடு சேமியா. அதோட கூடுதலாக பனை ஓலை, இந்த பனை ஓலை பட்டையில் சேமியா வச்சு அந்த ஒரு கார சட்னியை வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். சமித்ரா உனக்கு அப்பா உனக்கு கொஞ்சம் வைக்கட்டுமா? கொஞ்சமாக உங்களுக்கு கொஞ்சமாக வச்சுருக்கிறேன். நல்லாயிருக்கு. புளி, பூண்டு, வத்தல், நிலக்கடலை, அப்புறம் வந்து தேங்காய் இதெல்லாம் வச்சு அரைச்சி அம்மியில் அரைச்சி சாப்பிட்ற அந்த ஒரு இந்த கார சட்னி.
நீங்கள் நிறைய விதமான இந்த யூடியூப்பில் நிறைய விதமான ஃபுட் ரிவ்யூவர்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த ஹோட்டல் ஹோட்டலாக போய் ஏறி இறங்குறவங்க விதவிதமான இந்த பிரியாணி சாப்பாடை தினசரி சாப்பிட்டு விதவிதமான அசைவ உணவுகளை சாப்பிட்டு வீடியோ பண்ணக்கூடிய நிறைய யூடியூபர்ஸ்லாம் இப்போ இந்த நான் இந்த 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 சேமியாவில் சட்னி வச்சோ இல்லை சீனி வச்சோ அப்படி சாப்பிடக்கூடிய ஒரு வீடியோ இதுவரைக்கும் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது. நம்ம தான் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இதெல்லாம் நிறைய சின்ன வயதில் நான் சாப்பிட்டு அது என்னோடய நினைவுகளில் இருக்கக்கூடிய ஒரு சாப்பாடு முறையை தான் நிறையா வந்து உங்களுக்கு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு வீடியோவாக எந்த ஒரு எளிமையான ஒரு சாப்பாடு, வீட்டு சாப்பாடு என்னென்ன காம்பினேஷன்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும் அப்படிங்கிறதே நம்ம ஒரு கண்டென்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய பண்ணுறோம். இதெல்லாம் வந்து நிறைய பேரோட இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்களோட வாழ்க்கையிலே நிறைய பொருந்தி போகும் கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கும் முதல் முதல்ல அந்த சேமியா உப்புமா சாப்பிட்டது, சிலருக்கு சேமியா உப்புமா ரொம்ப பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. சேமியா உப்புமாவுக்குள்ள என்னென்ன மாதிரியான, சிலருக்கு சாம்பாரில் சேமியா உப்புமா போட்டு சாம்பார் பிசைஞ்சு சாப்பிட்றது பிடிக்கும், சிலருக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான சீனியோ அல்லது சட்னியோ வச்சு சாப்பிட்றது பிடிக்கும். அப்படி உங்களுக்கு பழைய நினைவுகளெல்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரியான ஒரு வீடியோக்களை நம்ம தொடர்ந்து கொடுப்போம். நீங்கள் இது போல் இந்த நான் இப்போ சாப்பிடக்கூடிய இந்த சேமியாவுக்கு இந்த சட்னி வச்சு சாப்பிடக்கூடிய இந்த முறையில் நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த சேமியாவுக்கு வேறு என்ன குழம்பு வச்சு சாப்பிட்றது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இது நிறைய பேரோட நான் என்னோடய சின்ன வயதில் காலத்தில் நிறைய பேரோட வீடுகளில் இந்த சேமியாவே ரொம்ப ஆசைக்கு உண்டான ஆசையான ஒரு சாப்பாடு, ஆசைக்கு செய்யக்கூடிய ஒரு இது. அடிக்கடி செய்ய மாட்டாங்க, ஆசைக்கு வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க எப்போவாது. இந்த சட்னி இந்த சேமியா சேர்த்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லாயிருக்கு. அதுவும் அந்த பனை ஓலையில் நான் வச்சு சாப்பிட்றது. ஏன் நான் அடிக்கடி நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் நான் இப்போ பண்ணுறதும் இருக்கட்டும், இனி நான் பண்ணக்கூடிய நிறைய சாப்பாடு வீடியோவை நான் அதிகமாக பனை ஓலையை தான் இந்த பட்டையாக பிடிச்சு கண்டிப்பாக பயன்படுத்துவேன். ஏன்னா எங்கள் பகுதியில் அதிகமாக பனை மரங்கள் இருக்குது. அந்த பனை மரத்தில் இந்த பட்டை பிடிச்சு நிறைய உணவுகளை வச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் நம்ம நிறைய வீடியோக்களில் பனை ஓலையில் பட்டை பிடிச்சி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை நான் தொடர்ந்து கடைப்பிடிப்பேன்.
வாயை விரிச்சு அங்க போடாத.
இந்தா சாமி சாப்பிட்டு பாரு.
எனக்கு வேணாம்.
ஒரே அப்போனா இருந்தால் வீடியோ பார்க்குறாங்க பாரு, மாமா திட்டுவாங்க. அப்போனா உனக்கு பண்ணு வாங்கி தருவாங்க. போகும்போது பேக்கெட்டில் ஒரு பண்ணு வாங்கிறேன். சரி, இந்த இது இல்லாமல் வச்சு தரேன். வெறும் இது. சாப்பிட்டு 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 வீடியோ பார்க்குறாங்க. சாப்பிட்டு ஆச்சிட்ட போய் கொஞ்சம் சீனி வாங்கிட்டு வரியா? போங்க, ஆச்சிட்ட போய் சீனி வாங்கிட்டு வாங்க. சீனி அப்பா கேட்டு சீனி வாங்கிட்டு வாங்கண்ணா. நான் வர்றேன், நான் வீடியோ பேசிட்டு வரேன்.
பண்ணின்னு வா.
போய் வாங்கிட்டு வாங்க.